அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன் பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம் பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் மாதம் ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வரை அவற்றை பெற்றுக் கொள்ளலாம் என உணவுப் பொருள் வழங்கல் துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் வாயிலாக இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா ஒரு கிலோ துவரம் பருப்பு ரூபாய் முப்பது ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பாமாயில் ரூபாய் இருபத்தைந்து ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. மாநிலம் முழுவதும் முப்பத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ரேஷன் கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த சில மாதங்களாகவே தாமதமாக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்தந்த மாதங்களில் சரியாக வழங்க முடியாத ரேஷன் பொருட்களை அடுத்த மாதம் வழங்கப்படுகிறது. இது குறித்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனம் செய்து வந்தனர். ஆனால் ஆகஸ்ட் மாதமும் வழக்கம் போல் ரேஷன் பொருட்கள் சரியாக கிடைக்காத நிலையில் பொதுமக்கள் தங்களது வேதனையை தெரிவித்தனர். இந்நிலையில் ரேஷன் கடைகளில் ஆகஸ்ட் மாதத்துக்கான துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை பெற்றுக் கொள்ளலாம் என உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை இயக்குனர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதுவரை துவரம்பருப்பு, பாமாயில் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் முழுமையாக பயன்பெற இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.